நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுய உறுப்பினர்களுக்கு ரூபாய் இலவசம் என்ற தகவல் வெளியாக இருக்கு மாநில அரசுகள் பல்வேறு அறிவிப்புகளையும் நல்ல திட்டங்களையும் அவ்வப்போது பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது அந்த வகையில் தற்பொழுது மத்திய அரசு சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் என்ற தகவலினை வெளியிட்டுள்ளது அதாவது உணவு பதனப்படுத்தும் தொழில்கள் அமைச்சகம் தன்னுடைய திட்டங்கள் மூலம் உணவு பதனப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள சுய ஆதரவு அளித்து வருகிறது மத்திய அரசின் நிதி உதவியுடன் கூடிய பிரதமரின் உணவு பதனப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்துதல் திட்டத்தின் கீழ் சுய உதவிக்குழு உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் வரை ஆரம்ப மூலதனத்திற்கு அமைச்சகம் மானியம் வழங்குகிறது மேலும் தனிநபர் சுய உதவிக்குழு உறுப்பினர் திட்ட மதிப்பீட்டில் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் கடன் இணைக்கப்பட்ட மானியத்தை அதிகபட்சமாக பத்து லட்சம் வரை உணவு பதனப்படுத்தும் நிறுவனத்தின் ஒரு அலகாக பெறலாம் பிரதமரின் உழவர் மேம்பாட்டு திட்டம் தொடர்பான துணை திட்டங்களின் கீழ் உதவி பெறவும் தகுதி பெற்றுள்ளனர் வனப்பகுதி மேலாண்மை திட்டத்தின் ஆதார மூலதனம் அந்தந்த மாநில ஊரக வாழ்வாதார இயக்கங்கள் மற்றும் மாநில நகர்ப்புற வாழ்வாதார இயக்கங்கள் மூலம் செயல்படுத்தப்படுகிறது சோ வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு உணவு பதனப்படுத்தும் தொழில்கள் அமைச்சகம் மூலமாக உணவு பதனப்படுத்தும் இந்த செய்யக்கூடிய உறுப்பினர்களுக்கு நிதி உதவி வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆரம்ப மூலதனத்திற்கு அமைச்சகம் மானியம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு மேலும் விவரங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாநில ஊரக வாழ்வாதார இயக்கங்கள் மற்றும் மாநில நகர்ப்புற வாழ்வாதார இயக்கங்கள்ல போயிட்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்